இவங்க வந்து டிஜிட்டல் கூலிஸ் மாதிரி, டிஜிட்டல் அடியாட்கள். இந்த குரூப்ஸ் பார்த்தோம்னா, ஹைனாஸ் பார்த்தோம்னா பர்சனல் கிரெடிபிலிட்டியை பிரேக் பண்றது.
எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்களை இந்த கழக உடன்பிறப்புகள் சூழ்ந்துக்கிட்டு கடிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. இணைய உடன்பிறப்புகள். எதுக்காக அப்படின்னா, அவர் த தம்பி வலையொலிக்கு ஒரு பேட்டி கொடுத்துட்டாரு. அந்த பேட்டியில திமுகவுடைய ஊடகங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு பேசியிருக்காரு. அதுல வந்து கேட்டகரி கேட்டகரியா பிரிச்சிருக்காரு. இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க, திமுக என்ன தவறு செய்தாலும் அதை மறைப்பது, அதை வெளியே மக்களுக்கு சொல்றதில்ல. அது போல திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்களை கூட்டிட்டு வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை அவங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து யூடியூப் லெவல்லன்னு எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய இந்த பத்திரிகையாளர்கள்ன்ற பேர்ல ஒளிஞ்சிட்டு இருக்கிற உடன்பிறப்புகள் அவங்க வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறது, அது ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த உணவு சங்கிலியில கடைசி இடத்துல இருக்கிறது தான் இந்த ஹைனாக்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த கூலி ஆட்கள். அவங்களோட வேலையே என்ன அப்படின்னா, திமுகவுக்கு எதிராக யார் விமர்சனம் வச்சாலும், அது அண்ணன் சீமான் அவர்களோ அல்லது அதிமுக காரங்களோ அல்லது பாஜகவோ பாமகவோ யார் விமர்சனம் வச்சாலும் அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்லாம போய் அவர்களை தனி மனித தாக்குதல் நடத்துறது, ஆபாசமா பேசுறது, அதே போல அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி எதையாச்சும் அவதூறு பரப்புறது, இந்த வேலை செய்யறதுக்கு மட்டுமே ஒரு கூட்டம் இருக்குது. இவர்கள் தான் கழக ஹைனாக்கள் அப்படின்ட்டு அவர் குறிப்பிடுறாரு. ஆமா, இது அவர் சொல்லிதான் தெரியணுன்றது ஒன்றும் இல்லை. சமூக வலைதளங்கள்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே, பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப நாய்கள் வாங்குறவங்க பாத்தீங்கன்னா ஒரு சில நாய்களை ஒரு ஒரு பர்பஸ்க்காக வாங்குவாங்க. இப்ப வேட்டை தான் பிரதானம் அப்படின்னா கன்னி சிப்பிப்பாறை நாய்களை வாங்குவாங்க. அல்லது வீட்டுக்கு காவல் காக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா கோம்பை, ராஜபாளையம் போன்ற நாய்கள் வாங்குவாங்க. இல்லை நம்ம கூட நல்லா விளையாடணும், நம்மளை வந்து நம்ம கூட நல்லா விளையாடிட்டு நம்மளோட மன அழுத்தத்தை குறைக்கணுன்றதுக்காகவே இந்த சில வெளிநாட்டு நாய்கள், இந்த லேப்ரடார், இந்த கோல்டன் ரிட்ரீவர், இது போன்ற நாய்களை வாங்குவாங்க. இப்படி ஒரு ஒரு நாய் வாங்குறதுக்கு ஒரு ஒரு பர்பஸ் இருக்குது. ஒரு சில நாய்கள் பார்த்தீங்கன்னா வெறி பிடிச்சிருக்கும், அது பார்க்குறவங்க எல்லாரையுமே காரணமே இல்லாமல் கடிச்சு வைக்கும். அந்த மாதிரி இப்படி கேட்டகரி இருக்குது அப்படின்ட்டு அவர் கேப்ரியல் அவர்கள் சொல்றாரு. ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் ஏதாவது திமுகவை நோக்கி விமர்சனம் வைக்கிறாருன்னா அந்த விமர்சனத்துக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் என்னென்ன பண்ணார் தெரியுமா அப்படின்ட்டு ஒரு அவதூறு, அல்லது அவர் எங்கேயாவது ஃபோனில் பேசியிருப்பார் யாருக்கிட்டையாவது தனிப்பட்ட முறையில், அந்த அலைபேசி ரெக்கார்டை தூக்கிட்டு வந்து ஆ பாத்தியா சீமான் எப்படி பேசுறாரு அப்படின்ட்டு, இதே தவிர அந்த விமர்சனத்துக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. இப்படி திமுகவுடைய தவறுகளை மறைக்கிறதுக்கும் முட்டு கொடுக்கறதுக்கும் ஒரு பயங்கரமான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சிருக்குது திமுக. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல கூட எல்லா கட்சிகளும் போராடிச்சு. ஆனால் என்ன பண்ணாங்க, போராடினவங்களை எல்லாரையும் கைது பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கமா இருந்து அண்ணா திமுகவை கைது பண்றது, அதே போல அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழ் கட்சிக்காரங்களையும் கைது பண்ண வேண்டியது. இப்போ ஒன்றும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டத்துக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த போராட்டத்துக்கும் அனுமதி மறுப்பு. இப்போ அதை மீறி அவங்க போராட்டம் நடத்துனாங்கன்னா அந்த பாமகக்காரங்களையும் தூக்கி கைது பண்ணுவாங்க. இப்போ இதுல இன்னொரு வேற இந்த உடன்பிறப்புகள் வந்து ஏன் விஜய் போராட்ட களத்திற்கு வரவில்லை, வெறும் அறிக்கை மட்டும்தான் விடுவாரா, ஏன் வந்து இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாருன்ட்டு இந்த கேலி கிண்டல். போராட வர்றவங்க எல்லாத்தையும் தூக்கி கைது பண்ணிட்டு இருக்கிறீங்களே, அப்ப ஏன் போராட வரல அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி? அது மட்டும் இல்லை, இப்ப விஜய் அவர்கள் பொங்கல் வாழ்த்து சொல்லக்கூடிய அந்த போஸ்டர் வந்து எங்கேயுமே ஒட்டக்கூடாது அப்படின்ட்டு அதுக்கு ஒரு உத்தரவு.
மக்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? இவ்வளவு ஒரு பயந்தாங்கொல்லி ஆட்சியை, இவ்வளவு ஒரு வலிமையற்ற ஆட்சியை எங்கேயுமே பார்த்ததில்லை அப்படின்ட்டு. எதுக்கு இவ்வளவு பயம்? யாரை பார்த்தாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம். ம் எந்த கட்சியும் போராட விடுறதில்ல, பேச விடுறதில்ல, வாய் அடைக்க வேண்டியது, சின்னதாக யாராச்சும் விமர்சனம் வச்சுட்டா தூக்கி உள்ள வைக்க வேண்டியது, குண்டாஸ் போட வேண்டியது. எல்லாரும் பாக்குறவங்க தான் சொல்றாங்க, இப்படி ஒரு காட்டாட்சி தர்பாரை என் வாழ்நாளில் பார்த்ததில்லை அப்படின்ட்டு நான் சொல்ல, மூத்த பத்திரிகையாளர்கள், மூத்த ஊடகவியலாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் அவங்க சொல்றாங்க. அப்போ ஒரு ஒரு ப்ரீமெச்சூர் குழந்தையை எப்படி வந்து பொத்தி பொத்தி வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு பொத்தி பொத்தி வச்சுதான் இந்த ஆட்சியை பாதுகாக்கணும். எப்படி ஒரு குறை பிரசவத்தில் பிறந்த அந்த வலிமையற்ற ஆரோக்கியமற்ற குழந்தையை மற்றவங்க கண்ணில் கூட காமிக்காம, ஏன்னா வெளியிலேருந்து உள்ள யாராவது வந்தாங்கன்னா, புதுசாக வந்தாங்கன்னா அவங்க மேல இருக்கிற கிருமி அந்த குழந்தை மேல பட்டு ஏதாச்சும் பாதிப்பு வந்துருமோ அப்படின்ட்டு பயந்துக்கிட்டு எப்படி யார் கண்ணில் கூட காட்டாம அந்த குழந்தையை பாதுகாக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த அரசை பாதுகாக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வந்துச்சு? அவ்வளவு அச்சமா, அவ்வளவு வலிமை இல்லாத ஒரு பலவீனமான அரசா இந்த திமுக அரசு அப்படின்னு தான் மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, பத்திரிகையாளர் மணி அவர்கள் ஒரு சமீபத்தில் ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில இப்போதான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் இப்படி ஒரு நடந்திருக்குதா அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, சென்னையில ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு எளிய ஏழை தம்பதிகள், அவர்களுக்கு குழந்தை, ஒரு பத்து வயசு குழந்தை, பெண் குழந்தை. அந்த குழந்தைய அந்த ஏரியா ரவுடி ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிடறான். அந்த குழந்தைய என்ன பண்றாங்கன்னா கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில சேர்க்குறாங்க. அந்த மருத்துவமனையில டாக்டர் பார்த்துட்டு, என்னங்க இவ்வளவு மோசமான சீரியஸான கண்டிஷனா இருக்கு, நீங்க ஒண்ணுமே பண்ணலையா அப்படின்ட்டு, நடவடிக்கை எதுவும் எடுக்கலையா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அப்போ அந்த பெற்றோர் என்ன பண்றாங்கன்னா அந்த அந்த ரவுடி மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி காவல் நிலையத்துக்கு போறாங்க. காவல் நிலையத்துக்கு அந்த ரவுடி மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி போன அந்த தம்பதியரை, நீ கேஸ் கொடுக்க கூடாது, அந்த நபர் மேல நீ வழக்கு கொடுக்க கூடாதுன்ட்டு அவர்களை நிர்வாணப்படுத்தி அவங்களை அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறாங்க. அப்படி அடிச்சு துன்புறுத்தினது ஒரு பெண் காவல்துறை அதிகாரி அப்படின்ட்டு பத்திரிகையாளர் மணி அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றாரு.
அந்த பெண் குழந்தையோட அப்பா அம்மாவை கூப்பிட்டு நிர்வாணமாக்கி அடிக்கிறாங்க போலீஸ்ல. பாதிப்பை ஏற்படுத்தினது ஒரு காவல்துறை பெண் ஆய்வாளர்.
அந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மாத்திருது, சிபிஐக்கு மாத்திருது. இப்ப தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த வழக்கு சிபிஐ கிட்ட இருந்து மறுபடியும் தமிழ்நாடு அரசுக்கே வரணும் அப்படின்ட்டு வாதிடுது. யாரை வச்சு அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் ஃபீஸ் வாங்கக்கூடிய ஒரு வக்கீலை வச்சு தமிழ்நாடு அரசு கேட்டிருக்குது, அந்த வழக்கு மீண்டும் தமிழ்நாடு போலீஸ்கிட்டே வரணும்ட்டு. இது எப்படி? இது அவ்வளவு ஒரு பத்து வயது சிறுமி பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைய அவ்வளவு கொடூரமான முறையில் நடந்துகிட்ட அந்த மிருகத்தை காப்பாத்துறதுக்கு இந்த பெற்றோர்களையே போட்டு அடிக்கிறது. அந்த வழக்கு சிபிஐக்கு போகாம மீண்டும் தமிழ்நாடு காவல்துறைக்கே வரணும்ட்டு எந்த காவல்துறைக்கு இப்படி என் குழந்தை பாதிக்கப்பட்டுருச்சுங்க, அது ஏதாச்சும் நடவடிக்கை எடுங்கன்ட்டு போன இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்க போன அந்த ஏழை பெற்றோர்களை அடிச்சு துன்புறுத்தினாங்க பாருங்க, அந்த காவல்துறைக்கே மீண்டும் அந்த வழக்கு வரணும்ட்டு தமிழ்நாடு அரசு ஐம்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணி வக்கீலை வச்சு வாதாடுது. காவல்துறை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அந்தந்த ஆட்சி காலத்தில் அந்தந்த ஆட்சியாளர்கள் எப்படி உத்தரவிடுகிறார்களோ, எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவங்க டைரக்ட் பண்றாங்களோ அந்த ரூட்ல தான் காவல்துறை நடந்துக்கும். இதை பார்க்குறவங்களுக்கு, சாதாரணமாக பார்க்குற மக்களுக்கு, இந்த செய்தியை கேள்விப்படுற மக்களுக்கு என்ன தோணும்? இது யாருக்கான ஆட்சி?
ஒரு பக்கம் யார் அந்த சார் அப்படின்ற கேள்விக்கு இன்னும் விடை தெரியல, அவங்கள பாதுகாக்கிறதுக்கான வேலையை தான் நடந்துட்டு இருக்குதா என்னன்றது சந்தேகம் வருது. இன்னொரு பக்கம் பாதிக்கப்பட்டவங்க போய் கேஸ் கொடுத்தா அந்த கேஸ் கொடுத்தவங்கள துன்புறுத்துறாங்க. அந்த அப்போ இது யாருக்கான ஆட்சி? இது மக்களுக்கான ஆட்சியா அல்லது குற்றம் செய்பவர்களுக்கான ஆட்சியா அப்படின்ற கேள்விகளை மக்கள் கேட்க தானே செய்வாங்க. இப்போ இதையெல்லாம் பேசக்கூடாது. திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய குற்றங்களை அல்லது அவர்கள் செய்கிற தவறுகளை அப்படி மறைச்சு மறைச்சு அப்படி பொத்தி பொத்தி இந்த ஆட்சியை வந்து பாதுகாக்கணும். அதே போல யாராவது விமர்சனம் பண்ணா அவங்கள தூக்கி உடனே உள்ள வச்சிடணும். அது வந்து சாதாரண அந்த பாட்டியா இருந்தாலும் சரி, அந்த பாட்டி செஞ்சதை வீடியோ எடுத்து வெளியிட்டு அந்த நபராக இருந்தாலும் சரி தூக்கி உள்ள வச்சிரு. ஏன்னா அவர்கள் தான் சமூகத்தின் மாபெரும் குற்றவாளிகள். இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த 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 வேலையை பண்ண அந்த சாரோ அல்லது அந்த பத்து வயது குழந்தைய வந்து இந்த மாதிரி கொடூரமான முறையில வன்புணர்வு செஞ்ச அந்த ரவுடியோ, இவர்களெல்லாம் வந்து சாதாரண பொதுமக்களா? இவர்களுக்கு தான் பாதுகாப்பா அப்படின்ற கேள்வியை மக்கள் இயல்பா கேட்கத்தான் செய்வாங்க. இப்ப சமூக வலைதளங்களை கூட என்ன பேசுகிறாங்க, இந்த ஆட்சியில எப்படி நம்ம வீட்டு பெண் குழந்தைகளை, மாணவிகளை, சிறுமிகளை, பெண்களை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பா வச்சிருக்கிறோமோ அதே அளவுக்கு பத்திரமாவும் பாதுகாப்பாகவும் நம்ம வீட்டு பாட்டிகளையும் வச்சுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம்பா அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, அதிமுக எப்படி தமிழ்நாடு முழுக்க யார் அந்த சார் அப்படின்ட்டு அந்த லைனோட போஸ்டர் அடிச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒட்டினாங்களோ அதே போல இப்போ பாமக ஒரு போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஆம் ஐ the next, அடுத்தது யாரு, நானா அப்படின்ட்டு ஒரு போஸ்டர் அடிச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ ஒட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இப்போ பெண்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியா ஆயிருக்குது அப்படிங்கிற சூழ்நிலை தான் இதெல்லாம் காட்டுது. இந்த மாதிரி விஷயத்தை அடுத்து யாராவது கேள்வி கேட்டால் என்னங்க இது, என்னங்க நடக்குது அப்படின்ட்டு யாராவது பேசிட்டு அவர்களை தனி மனித தாக்குதல் செய்யறதுக்கும் அவங்க வீட்டு பெண்களை ஆபாசமாக அருவருப்பாக பேசுறதுக்கும் ஒரு கும்பல், இந்த ஹைனா கும்பல். அந்த கும்பலைத்தான் கேப்ரியல் அவர்கள் பேசுறாரு, இப்படி ஒரு கும்பல் இருக்குது, அந்த கும்பல் வந்து இதுக்காகவே இயங்குது அப்படின்ட்டு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல டிஆர்பி ராஜா அவர்கள்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, இப்படியெல்லாம் திமுக ஐடி விங்ல ஒரு குரூப் இருக்குது, அந்த குரூப் வந்து தனி மனித தாக்குதல் நடத்துறது, அவதூறு பரப்புறது, ஆபாசமா பேசுறது, இந்த வேலையெல்லாம் செய்யுது அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குது, இதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்ட்டு டிஆர்பி ராஜா அவர்கள்கிட்ட கேட்கும்போது அவரு ரொம்ப எகத்தாளமா ரொம்ப தெனாவட்டா, அப்படிலாம் யாரும் திமுக எல்லாம் யாரும் கிடையாது, எங்க திமுக வந்து எங்களுடைய ஆட்சியின் சாதனைகளை சொல்றதுக்கே எங்க திமுக ஐடி விங்க்கு நேரம் இல்லை, அப்படி இருக்கும்போது இதுக்கெல்லாம் எங்களுக்கு எங்க நேரம் இருக்குது அப்படின்ட்டு அது வேற யாராவது பண்ணுவாங்க, அதிமுக காரங்க பண்ணுவாங்க, அவங்க பண்ணுவாங்க, இவங்க பண்ணுவாங்கன்ட்டு அப்படி போயிட்டே இருக்கிறாரு அவர் பாட்டுக்கு. அந்த கேள்விக்கு அவ்வளவுதான் பதில். ஆனா எல்லாருக்கும் தெரியும் இந்த குரூப் என்ன பண்ணுதுன்றது, எல்லாருக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே குறைஞ்சபட்சம் சரிங்க நாங்கள் பார்க்குறோம், யார் யாரெல்லாம் அந்த மாதிரி நட நடக்கிறாங்களோ, இந்த ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு யார் யாரெல்லாம் இந்த மாதிரி வேலை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தா கூட சரிப்பா, குறைந்தபட்ச நேர்மையாக இந்த மனுஷங்கிட்ட இருக்குது, திமுக கிட்ட இருக்குதுன்னு சொல்லலாம். அப்படிலாம் யாரும் பண்றது இல்லையே, திமுக அப்படிப்பட்ட ஆள் இல்லையே அப்படின்ட்டு அவர் போறாரு. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்களை திமுகவே தான் சோறு போட்டு வளர்க்குது, திமுகவே தான் ஊக்கப்படுத்துதுன்னு தான் புரிஞ்சுக்க முடியும். இந்த ஆட்சியைத்தான் சோழர்கள் காலத்தில் எப்படி சோழர்கள் ஆட்சி செய்தார்களோ அது போல ஒரு நல்லாட்சி என்று ஐயா ஸ்டாலின் அவர்களும் திமுகவின் சாதனைகளை வீடு வீடாக சென்று கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்ட்டு அக்கா கனிமொழி அவர்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம், அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.